அண்டவாயுன்னு பேர். அண்டவாயு கீரைன்னு நம்ம கிராமத்தில் பாட்டிங்கெல்லாம் கலவைக்கீரையோட இந்த கீரையை சேர்ப்பாங்க. அண்டத்தில் இருக்கிற நம்ம உடம்புல இருக்கிற எல்லா வித வாயுக்களையும் வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கீரைக்கு உண்டு. இதை நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு கைப்பிடி அளவுக்கு சுக்கு போட்டு கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி குடிச்சோம்னா மலச்சிக்கலை சரி பண்ணும், சுகமாக பேதியாகும். பேதி கீரைன்னு கிராமத்தில் பாட்டிலாம் சொல்லுவாங்க. இது அண்டவாயு, வாயு உபாதைகள் எல்லாத்தையும் ஃப்ரீ பண்ணும். மாதத்துக்கு ஒரு நாள் நம்ம இந்த கீரையை வந்து கொதிக்க வச்சு சுக்கு போட்டு குடிச்சோம்னா வயிற்றுல இருக்கிற கழிவுகளை வந்து வெளியேற்றணும். நம்ம இப்போ இருக்கிறவங்க யாருமே பேதிக்கு சாப்பிட்றது இல்லை. அது எளிமையாக இந்த கீரையை வச்சு நம்ம பயன்படுத்தலாம். இது வந்து அழகாக பூ அமைப்பில் இருக்கும். இது பூ இல்லாமல் ஒரு செடி இருக்கும். இலையை உடைச்சோம்னா பால் வரும். இது வந்து குழந்தைகள் எப்படி பால் வருது பாருங்க. இதுக்கு பால் பெருக்கின்னு ஒரு பேர் உண்டு. பெண்கள், பிரசவித்த பெண்களுக்கு வந்து பால் சுரப்பு இல்லைன்னா இந்த இலையை வந்து நெய்யில் வதக்கி பூண்டோட மசியல் பண்ணி கொடுத்தோம்னா தாய்மார்களுக்கு நல்ல பால் ஊறும், குழந்தை நல்ல பால் குடிக்கும். அதுதான் பால் பெருக்கின்னு ஒரு பேர் உண்டு. இதுக்கு அற்புதமான ஒரு கீரை வகையான ஒரு மூலிகை. 9840416137.